Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா rava dosa தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் rava dosaனால நம்ம ரெஸ்டாரண்ட் போய் தான் சாப்பிடுவோம். ஸோ இனிமேல் நம்ம ரெஸ்டாரண்ட் பக்கமே போக வேண்டாம், நம்ம வீட்லேயே செஞ்சு ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ நான் இன்றைக்கி வீடியோஸ் உங்களுக்கு நான் அதான் ரெசிபியாக இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இன்றைக்கி எப்படி rava dosa பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோஸ்லாம் ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரவா தோசையோட இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோ தான். ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட் நான் வந்து எடுத்து வச்சுருக்க ரவை வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சியும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸு. நம்ம இதை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. நான் எடுத்து வச்சுக்க ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு அந்த தயிர் போய் தான் நமக்கு அந்த மாவு வந்து நமக்கு லைட்டாக புளிச்சு வரும். சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். தண்ணி வந்து இதுக்கு தாராளமாக ஊற்றலாம், எவ்வளோ வேணாலும் ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக அந்த மாவு ஃபுல்லாகவே நமக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் திரும்ப தண்ணி சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நல்லா லிக்யூடாக வரைக்கும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 15 மினிட்ஸாவது நமக்கு மேக்ஸிமம் ஊறணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு dosa ஊற்றும் போது. இந்த ரவா தோசையோட தொட்டுக்கிறதுக்கு அப்படியே லைட்டாக ஒரு ஸ்பைஸியான ஒரு தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். டக்குன்னு ஒரு சட்னி அரைச்சி இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் சில்லெல்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்க ஒரு துண்டு அளவுக்கு லைட்டாக இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொரிகடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே மிக்சியை க்ளோஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுக்கணும். தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க, ஏன்னா நமக்கு தேங்காய் போட்டுக்கணும்னு லைட்டாக கிரைண்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்தது அரைச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்குவேன் எப்போவுமே. மறுபடியும் தண்ணி ஊற்றி மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். அப்போ தான்.
இந்த மாதிரி அரைச்சா தான் நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா ஃபைனாக கிரைண்ட் ஆகி வரும். ஸோ நல்லா கிரைண்ட் ஆகிடுக்கு முன்னாடிக்கும் இப்போவுக்கும் பார்த்திங்கன்னா இதை நம்ம அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். இதை அப்படியே சட்னியை தாளித்து விட்டுடலாம். லைட்டாக பேன் வச்சுட்டு ஒரு ஆயில் சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன் அளவுக்கு. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு நல்லா பொரியணும். அந்த பொரியிற சவுண்டு கேட்கும். அந்த பொரிஞ்ச ஸ்டேஜில் லாஸ்ட்டில் தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே தாளித்த சூட்டோடு கொண்டு போய் அந்த சட்னியில் ஊற்றிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சட்னி அரைச்சி பாருங்களேன், சொல்லவே முடியாத டேஸ்ட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கரண்டியை வச்சு அந்த தாளித்தது எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மாவு நம்ம ஊற வச்சுருக்கோம். ஸோ அது என்ன ஆச்சு பார்ப்போம். ரவா தோசைக்கு மாவு கரண்டி வச்சு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவா எல்லாமே நல்லா ஊறி போயிருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாகவே ஊற்றிருக்கிறதுனால சப்போஸ் உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ நான் தேவையான கொஞ்சம் வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே சேர்த்து வெங்காயத்தோடு ஊற்றும் போது தோசை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம தோசை குக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு மாவு வந்து கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிட்டே இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம ரவா தோசையாக சுட்டு எடுக்கணும், கரெக்டாக இருக்கும். பேன் வச்சுட்டு பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து நல்லா சுட சுட இருக்கணும் தோசைக்கல். இந்த சூடான தோசைக்கல்ல அப்படியே எடுத்துகிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தண்ணியாக நீராக இருக்கணும். ஸோ இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக மாவு ஃபுல்லாக ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ஹோல் ஹோலாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. மேக்ஸிமம் இந்த மாவு ஊற்றும் போது தோசை பேன் வந்து ஹையில் இருக்கணும். நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் தோசை பேனை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா குக் ஆகும். மேக்ஸிமம் அந்த தோசை வந்து குக் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கு எப்படியும் 3 மினிட்ஸ் கிட்ட ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு லாஸ்ட்டில் எடுக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு தோசை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். எனக்கு தோசை மேலே லைட்டாக கேரட் கொஞ்சம் இந்த மாதிரி சீவி போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக நான் லைட்டாக வந்து கேரட்டு மாதிரி சீவி போட்டுக்கிறேன். ஸோ தோசை வந்து நம்ம ஊற்றுனது உடனே அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சிடணும். நமக்கு பாதி வெந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுனா தான் இந்த மாதிரி சுற்றி நமக்கு கிறிஸ்பினஸ்ஸாக நமக்கு வரும். ஸோ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை நம்ம திருப்பி நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். நான்ஸ்டிக் பேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா தோசைக்கல்லில் கூட இந்த மாதிரி சுட்டு கூட எடுக்கலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் தோசையும் நம்ம இதே மாதிரி நம்ம ஊற்றிக்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரவா தோசையை பொறுத்த வரைக்குமே rava dosa வந்து மாவு மிக்ஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி. நம்ம தோசை போட்டு எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சு நம்ம அதை குக் பண்ணணும். ஸோ ரொம்ப நேரம் ஆகும். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் செகண்ட் ஆஃப் தோசையும் வெந்துருச்சு. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் rava dosa எப்படி பண்ணால் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒரு ரெஸ்டாரண்ட்டே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும். அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்க மிளகு இஞ்சி எல்லாமே போட்டு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியோடு தான் இன்றைக்கி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு புதினா சட்னியோட இந்த தோசை வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி வந்து புதினா சட்னி வச்சு தான் இன்றைக்கி நான் தோசையை சுட்டு சாப்பிட போகிறேன். ஸோ தேங்காய் சட்னியும் அந்த புதினா சட்னியும் வச்சு சாப்பிடும்போது சொல்லவே முடியாது, டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.